இறைவன் எப்படிப்பட்டவன்? ரொம்ப பேராற்றலுடையவன். இவன் எந்த மாதிரி இருக்கிறான் இந்த இலங்கை உலகத்துல? இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறான்னு சொல்றோம். சரி, இவன் யாரு அப்படின்னு பார்த்தா அண்ட சராசரம். இந்த அண்டங்கிறது வந்து உலகத்துக்கு அப்பாற்பட்டது, இந்த பூமிக்கு அப்பாற்பட்டது. அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? அண்டம்னு சொல்றோம். அந்த அண்டத்துல பூமி சுத்தினா என்ன ஆகும்? பூமின்னு சொல்றோம். அப்ப அண்டத்துக்குள்ள ஒரு பூமி என்னது? அண்டம் பெரியது, பூமி சிறியது. அப்ப பாதாளம் எங்க இருக்குது? தெரியாது. ஆகாயம் எங்க இருக்குது? தெரியாது. இப்ப இங்க என்ன நடக்குது? பாதாளம், பூமி, ஆகாயம். பாதாளங்கள் என்ன? நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்வு கிடைக்கும். அப்ப பாதாளத்துல ஒரு அதிர்வு இருக்குது. பூமி சுத்துது, சுத்துறது என்ன ஆகுது? சவுண்ட் இருக்குது. ஆகாயத்துல பிரபஞ்சம் ஒளி இருக்குது. இந்த மூணையும் கனெக்டிவிட்டி பண்ணி தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்குது.